வணக்கம், இது AlaioliTamil ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக AlaioliTamil ஊடகத்துடன் இணையுங்கள். அதே நேரத்தில் அலைஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். புக்கிட் மெர்தாஜாம் ஶ்ரீ முனீஸ்வரர் வாராகி சிவன் ஆலய திருவிழா ஜூரு சரவணன் குடும்பத்தின் குங்கும அர்ச்சனை உபயம் சிறப்பாக நடைபெற்றது. புக்கிட் மெர்தாஜாத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் வாராகி சிவன் ஆலயத்தில் நடைபெற்று வரும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு ஜூரு சரவணன் குடும்பத்தினர் கலந்து கொண்ட குங்கும அர்ச்சனை உபயம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வை ஆலயத்தின் தலைமை அர்ச்சகர் சிவஸ்ரீ கிருஷ்ணன் குருக்கள் சிவாச்சாரியார் தலைமையில் ஆன்மீக மரபு முறையுடன் நடத்தினார். இந்த புனித நிகழ்வில் ஆலய தலைவர் மற்றும் தொழில் அதிபருமான டத்தோ தேவேந்திரன் அவர்கள் நேரில் கலந்து கொண்டு தரிசனம் செய்ததுடன் பக்தர்களுடன் ஆன்மீக தோழமை பகிர்ந்து கொண்டார். திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்காக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் இவ்வாண்டு திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறும் எனவும் டத்தோ தேவேந்திரன் தெரிவித்தார். அனைத்து பணிகளும் திட்டமிட்ட முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்வின் முக்கிய அம்சமாக வாராகி அம்மன் சகல அலங்காரத்துடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். உபயதாரர்களின் ஒத்துழைப்புடன் சிறப்பு பூஜைகள், குங்கும அர்ச்சனை, பிரசாதம் வழங்குதல் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ முனீஸ்வரன் சிவன் வாராகி ஆலயத்திலிருந்து புக்கிட் பிர்தாஜாமில் வசிந்திருக்கும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஆலயத்திலிருந்து சிவஸ்ரீ கிருஷ்ணன் குருக்கள் சிவாச்சாரியார் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி அம்பாளுக்கு நம்ம ஆலயத்திலே விசேஷமாகவும் பிரம்மாண்டமும் நடைபெறுகின்றது. ஸ்ரீ தேவேந்திரன் டத்தோ தேவேந்திரன் அவர்கள் தலைமையில் இந்த ஆஷாட நவராத்திரி பிரம்மாண்டமாக நடைபெறுகின்றது. வரக்கூடிய ஐந்தாம் தேதி ஏழாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆஷாட நவராத்திரி பூர்த்தி பத்தாவது நாள் மகோற்சவ திருவிழா நடைபெறுகிறது. காலையில் எட்டு மணி அளவிலே அம்பாள் யாகங்கள், ஜப ஹோமங்கள், யாகங்கள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து பால்குடம், அம்பாளுக்கு பால்குடம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பதினோரு மணி அளவிலே மகேஸ்வர பூஜைகள், ரெண்டாயிரம் பேர்த்துக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட ஏற்பாடுகள். அதனைத் தொடர்ந்து விசேஷ பூஜைகள் நடைபெறும். இரவு ஏழு மணி அளவிலே அம்பாவுக்கு அக்னி சட்டி கரகம் படித்தல், அதனைத் தொடர்ந்து அம்பாள் பல்லாக்கு ஊர்வலம் நடைபெறுகிறது. அம்பாள் வந்து பூக்களால் அலங்கரித்து அம்பாள் வந்து விசேஷ உப சோட உபச்சார விசேஷ பூஜைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அனைவர் பக்தர்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்பாளை அனுகிரகை பெற்று குங்கும அர்ச்சனை பிரசாதத்தை வழங்கிட்டு ஸ்ரீ வாராகி அம்மனை தரிசித்து பரிபூர்ணமாக ஸ்ரீ வாராகி அம்பாளோட அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வாராகி வாராகி வந்திடம்மா, வரும் துன்பம் வரும் துன்பம் களைந்திடம்மா. வாராகி வாராகி வந்திடம்மா, வரும் துன்பம் வரும் துன்பம் களைந்திடம்மா. பஞ்சமி நாளிலே உன்னை பணிந்தேன், காத்திடு காத்திடு என்னை அம்மா. பஞ்சமி நாளிலே உன்னை பணிந்தேன், காத்திடு காத்திடு என்னை அம்மா. ஜெய ஓம் வாராகி ஜெய ஜெய வாராகி ஸ்ரீதேவி ஜெய சங்கரி. ஜெய ஓம் வாராகி ஜெய ஜெய வாராகி சிவ ஓம் நவசங்கரி. வாராகி வாராகி வந்திடம்மா, வரும் துன்பம் வரும் துன்பம் களைந்திடம்மா. மண்டனின் கொட்டத்தை அடக்கிய தாயே, மாத்ருகை ஒருவளாய் திகழ்பவளும் நீயே. மண்டனின் கொட்டத்தை அடக்கிய தாயே, மாத்ருகை ஒருவளாய் திகழ்பவளும் நீயே. பரமேசி ஜெகதேசி எல்லாமும் நீயே, பரமாத்ம பந்தத்தை அருள்வாய தாயே. பரமேசி ஜெகதேசி எல்லாமும் நீயே, பராகி வாராகி விரைந்து வருவாய். தருவாய் வாராகி மனதிடமும் தைரியமும் தருவாய் தருவாய் விரைந்து தருவாய். வருவாய் தேவியே பணிந்தேனே உன்னையே, வாராகி வாராகி விரைந்து வருவாய். தருவாய் வாராகி மனதிடமும் தைரியமும் தருவாய் தருவாய் விரைந்து தருவாய். ஜெய ஓம் வாராகி ஜெய ஜெய வாராகி ஸ்ரீதேவி ஜெய சங்கரி. ஜெய ஓம் வாராகி ஜெய ஜெய வாராகி சிவ ஓம் நம சங்கரி. வாராகி வாராகி வந்திடம்மா, வரும் துன்பம் வரும் துன்பம்.